ஒரு 5 வருஷமா.
5 வருஷமாவா? டேஸ்ட்ல எப்படி இருக்கு?
பக்காவாக இருக்கு.
எது உங்களுக்கு விரும்பி சாப்பிடுவீங்க?
எல்லாமே இங்கே பண்ணுறது அனைத்துமே நம்பர் 1 குவாலிட்டி.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றது தான். ஏன்னா குழந்தைங்களாம் நம்மளை நம்பி வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அதனால எல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு யூஸ் பண்ணுறது தானே. ஏதோ நம்ம எக்ஸ்ட்ரா மறுநாள் விற்கிறதில்ல.
மக்கள் வந்தாங்கன்னா அதிகமாக எது சாப்பிட்றாங்க?
ஜாஸ்தி முட்டை காளான்னா முட்டை பானிபூரிங்கண்ணா, ரசப்பூரி.
முட்டை பானிபூரி, வாட்ஸ்அப் மக்களே, welcome to monu World. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானிபூரி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இங்கே தான் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருப்பேன். சரி வந்துட்டு நம்ம நிறைய பக்கம் போய் வீடியோஸ் போடுறோம். ஆனால் வந்துட்டு இங்கே வீடியோவே பண்ணாமல் இருந்தேன்னா சரி இதையும் ஒரு வீடியோ எடுத்துடலாம். ஏன்னா வந்துட்டு ஃப்ரீ டைமாக இருந்துச்சு. சரி இது ஒரு வீடியோ பண்ணிடலாம். நானும் நிறைய பக்கம் போய் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இங்கே இருக்க டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. இந்த கடையோட சிக்னேச்சர் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த முட்டை இருக்குல்ல, முட்டையை பார்த்தீங்கன்னா உடச்சி ஊற்றி காளானில் போட்டு தருவாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ரசப்பூரி இருக்குல்ல, ரசப்பூரிக்குலாம் இங்கே வந்துட்டு நிறைய ஃபேன் பேஸே இருக்குது. குட்டி குட்டி குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டுக்கே பார்சல் வாங்கிட்டு போவாங்க. கடையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஊஞ்சலுள்ளே இருக்கனால ஃபுல்லாக இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அதனால சரி இதையும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாப்பா இங்கே எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? எப்படி இருக்கும்?
டேஸ்ட்ல எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா. ரெகுலராக இங்கே தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது.
இங்கே பானிபூரி, மசால் பூரி எல்லாமே இருக்குங்க. ரசபூரி எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு எதுனா பிடிச்சிருக்கு?
காளான் செம்ம டேஸ்ட்டாக போடுவோம் அப்படியே.
ஓகேண்ணா.
அருமையாக பண்ணுவோம் அப்படியே. ரசபூரி நல்லா பண்ணுவோம் அப்படியே.
ப்ரைஸில் எப்படிண்ணா?
ப்ரைஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ரேட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
வந்தால் ட்ரை பண்ணலாமா?
வாங்க, எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. எல்லாமே நல்லாயிருக்கும்.
2-3 வருஷம் வந்துட்டுருக்கேன்.
டேஸ்ட்டில் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
ரெகுலராக சாப்பிடுவியா?
ஆ, ரெகுலராக சாப்பிடுவேன்.
ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
ப்ரைஸ் எல்லாம் கம்மி ப்ரைஸ் தான்.
ம்.
நல்லாயிருக்கும், எல்லா டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும்.
என்ன வாங்கியிருக்க?
நான் காளான்.
காளானா? டேஸ்ட்டில் எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்கும்.
நல்லா இருக்கு.
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நான் பல இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் இங்கே இருந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயும் எனக்கு எங்கேயும் கிடச்சது.
என்ன பிடிக்கும் உனக்கு இங்கே?
எனக்கு ரசபூரி பிடிக்கும், காளான் பிடிக்கும், முட்டை உடச்சி ஊற்றின காளான் பிடிக்கும்.
ம். ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
ப்ரைஸ் அண்ணன் நம்ம அண்ணன் தான், காசு அனுசரித்து வாங்கிக்குவார்.
ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு நம்ம இருக்க போது கொடுத்துக்கலாம், இல்லாத போது நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
லெவல்த்துண்ணா.
இங்கே பானிபூரி எத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்க?
இங்கே ஒரு 3 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேண்ணா.
எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்?
டேஸ்ட் இந்த அண்ணா கடையை விட்டால் வேறு எங்கேயும் நல்ல டேஸ்ட்.
உங்கள் பேர் சொல்லிடலாம்.
மணிகண்டங்கண்ணா.
எத்தனை வருஷமா இந்த தொழிலில் இருக்கீங்க?
9 வருஷமாக போட்டிருக்கேண்ணா.
9 வருஷமா. இதில் எப்படி வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
இது நம்ம ஸ்டார் அப்பா தானே, தலைமுறை தலைமுறை நம்ம இதுதானே பண்ணிட்டு இருக்கோம்.
இதை பண்ணிட்டு இருக்கீங்களா? எப்படி அந்த முட்டை காளான்ல எங்க கண்டுபிடிச்சதா இல்லை வந்துட்டு
நான் அப்பா ஆனால் முட்டைக்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுண்ணா இது. இங்கே நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இங்கேயா?
முட்டை பானிபூரி 40 ரூபாங்கண்ணா, சாதா 30 ரூபாங்கண்ணா, ரசப்பூரி 15 ரூபாங்கண்ணா, சாதா பானிபூரி 30 ரூபாங்கண்ணா.
சாதா 30. இது பார்சல்லாம் வாங்கிட்டு அதுக்கு தான் அதே ரேட்டு தானா?
பார்சல் எல்லாம் அதே ரேட்டு தாங்கண்ணா. ஒரே ரேட்டு தான். சாப்பிட பார்சல் எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ரேட்டு நம்ம கடையில் ஓரளவுக்கு அனுசரித்து தானே. நான் எல்லாம் அனுசரித்து தான் ஓரளவுக்கு ரேட்டெல்லாம் போடுவோம். காரமும் எல்லாம் மீடியமாக தானே இருக்கும். காரம்லாம் எதுவும் எச்சே இல்லை, எல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். காளான், பானிபூரி, ரசப்பூரி எல்லாமே ஓரளவுக்கு தான் இருக்குது. ஜாஸ்தி காரம் இல்லை, எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றாங்க, இல்லை ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க, குட்டி குட்டி குழந்தைலாம் சாப்பிடுது. அதனால காரமெல்லாம் ஓரளவுக்கு மீடியமாக தானே இருக்கும். காரம்லாம் எதுவும் எச்சே எல்லாம் இல்லை. எல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு நம்ம தனித்தனியாக எல்லாம் அன்னைக்கு செப்பரேட் பண்ணுறது தானே. நம்ம மறுநாள் வச்சு யூஸ் பண்ணுற பொருள் இல்லைங்கண்ணா. இது அன்னைக்கு அன்னைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றது தான். என்ன குழந்தைங்களாம் நம்மளை நம்பி வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அதனால எல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு யூஸ் பண்ணுறது தானே. ஏதோ நம்ம எக்ஸ்ட்ரா மறுநாள் விற்கிறது.
ஓகே, இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் சொன்னேன்ல, அது பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை உடச்சு ஊற்றி ஒன்று போட்டு தருவாருங்க, வேற லெவலில் இருக்கும். அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு நான் ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு அது எப்படி போடுறாருன்னு தெரியும்ல. ஓகேங்க மணியண்ணா, முட்டை காளான் போட்டுருங்கண்ணா.
சொல்லாங்கண்ணா.
எப்படி இருக்குது? அப்படியே வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு, அப்படியே அந்த முட்டையை உடச்சி ஊற்றி, அப்படியே அந்த கொத்தமல்லி தலையை அப்படியே நறுக்கி போட்டு சூப்பராக கொடுத்துருக்காருங்க. ஓகேங்க, ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பைட் அப்படியே சுட சுட அங்கே பாருங்க, ஆவி எப்படி பறந்துட்டுருக்கு. அப்படியே சுட சுடவே ஒரு ஃபஸ்ட்டு பைட் எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டு. காரெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காருங்க. சொன்ன மாதிரியே காரெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அதுவும் பாருங்க, நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. பக்காங்க. அந்த முட்டையோட டேஸ்ட் எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம அந்த கொத்து புரோட்டாலாம் சாப்பிடுவோம்ல, அது வந்துட்டு அப்படியே நல்லா அந்த புரோட்டாவோட அந்த முட்டையை உடச்சி ஊற்றி அந்த குழம்புல போட்டு நல்லா தட்டி அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குங்க. ஆனால் புரோட்டா வந்துட்டு நல்லா அப்படியே அந்த மசிஞ்ச மாதிரி இருக்கணும். அப்படி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. இது my favourite. எல்லாமே சாப்பிடுவோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை உடச்சி ஊற்றி சாப்பிட்றதாங்க ரெகுலராக சாப்பிடுவேன். சூப்பருங்க. அப்படியே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து ஆஹா, அப்படியே அந்த கரெக்டாக ஒர்க் போயிட்டு வர்றப்ப அப்படியே இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு அப்படியே போரிங்காக போயிட்டு இருக்கும் லைஃபு. அப்படியே ஒரு 4:30க்கு மேலே வந்துட்டு அப்படியே சுட சுட பானிபூரியோ காளானோ சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நல்லா பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. அதுவும் இந்த பாக்குத்தட்டில் போட்டு தராங்கல்ல, அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சூடுக்கு அதுக்கும் கொஞ்ச நேரம் கீழே ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலராக அந்த பாக்குத்தட்டில் போட்டு தரும்போது அந்த மேலே கூட டேஸ்ட் இருக்காது. அப்படியே இந்த சூடு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் அப்படியே அந்த உள்ளே இறங்கி கீழே அந்த ஆறுனோடனே சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கு பாருங்க. ஐயோ, அது சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. காளான் நார்மலாக நிறைய பக்கம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி ரேராக தான் இருக்கும். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக சொல்கிறேன், சும்மா பொய்க்காக சொல்ல, வீடியோஸ்க்காக சொல்ல, நானும் நிறைய பக்கம் சாப்பிட்ருக்குங்க. இங்கே போய் சாப்பிட்டு வேற பக்கம் போய் சாப்பிட்டாம வைங்களேன், இந்த டேஸ்ட் வரவே வராது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நான் அவ்வளோக்கா காளானே சாப்பிட மாட்டேன். சாப்பிட 1-2 கடை இருக்குது, மிச்சப்படி நிறைய பக்கம் போனால் ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதனால தான் வந்துட்டு ரெகுலராக இங்கே வந்துட்டு இருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா கடை செம கூட்டமாக இருக்குது, பிஸியாக இருக்கும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு இங்கே கொஞ்சம் செவ்வாய்க்கிழமையா, அதனால அங்கே சந்தைக்கு போயிட்டு இருக்கனால இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிருச்சு. அது வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். நாமளும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் போயிட்டு ஒரு கொஞ்சம் வீடியோ ஷூட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டு தான் வந்தோமா. சரி இது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
வந்தோம்.
வயிறும் நம்பிருச்சுங்க. அது முட்டையோட சுற்றி நல்லாவும் இருந்துச்சு, வயிறும் நம்பிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொன்று இருக்குங்க. இது வந்துட்டு நீங்கள் காளான் வாங்குனீங்கனாலோ இல்லை பேல்பூரி வாங்குனீங்கனாலோ 2 பானிபூரி வந்துட்டு ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. நிறைய பக்கம் கொடுக்குறாங்களான்னு தெரியல, ஆனால் இங்கே வந்துட்டு கொடுப்பாங்க. அது இல்லாமல் இங்கே வந்துட்டு இந்த ரசம் நிறைய பேர் வந்துட்டு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, உண்மையாக நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்படியே தானே கேளுங்க. ஆனால் எங்கடா ஏன்னா நிறைய
வாங்கிட்டு போகிறாங்கண்ணா, பார்சல் கட்டி வாங்கிட்டு போவாங்க. ஒரு பார்சல் வாங்கினாலே ரசம் கேட்பாங்க எங்கள் கடையில்.
ரசம் கேட்பாங்களா? அது அன்னைக்கு ஒரு குட்டி பாப்பா அடம் பிடிச்சி வாங்கிட்டு இருந்துச்சு கவரில்.
கண்டிப்பாக கேட்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு வாங்க மாட்டாங்களா?
பார்சல் வாங்கினா ரசம் வாங்காமல் வாங்க மாட்டாங்க, ரசத்தோடு தான் வாங்குவாங்க.
ஓகேங்க, நம்ம ஒரு 2 வாங்கிட்டு சாப்பிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாங்க.
டைம் ஆச்சு வேறு.
ஆமாண்ணா, டைம் ஆச்சு. ஓகே, எப்படி இருக்கு அண்ணா? பெப்பர் எங்கண்ணா இருக்கு? ஆமாம், போதும், ரொம்ப ஓவராக வேணாம். ஆஹா,
ஒரு பேருங்க, ஒரு நாளுங்க. நீங்கள்
இன்னைக்கு
போடலாமா?
200, ஒரு 100,
ஆ, சூப்பராக இருக்குங்க.
450ங்களா?
அப்படியே அந்த கறி விருந்து முடிச்சுட்டு ஒரு செவனப்போ ஒரு பெப்சியோ குடிச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீல்.
180, ஒரு 100, அவ்வளோதான்.
அப்படியே எடுத்து இறக்கிடலாமா?
அண்ணா வரணும் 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 வரணும்.
ரசப்பூரியே நிறையா குடிக்கலாங்க. இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உண்மையாக உங்களுக்கு நிறையவே கொடுத்துடலாம். எதையும் குடிச்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேணாம்.
சூப்பராக இருக்குங்க. அப்படியே தொண்டைக்கு அந்த சளி பிடிச்சிருக்கு, அப்படியே இதமாக இருக்குது. அதுவும் அந்த பெப்பர் போட்டு குடிக்கிறப்ப பக்காங்க. ஓகேங்க, அப்படி இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க அந்த கடையில். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷனும் தரேன். அப்படி வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் வந்துட்டு ஈரோடு டு கரூர் போனாலும் ஓகே, இல்லை கொடுமுடி வந்தாலும் ஓகே, தாமரப்பாளையம் இந்த நியர் எல்லாமே இது கரெக்டாக ஊஞ்சூரில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லொக்கேஷன் ஆட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க. வந்தீங்கன்னா வந்துட்டு அந்த காளான் முட்டை போட்டு ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை. அப்படி இல்லை நீங்கள் இங்கே சாப்பிட்டுருந்தீங்கனாலும் லோக்கல் நிறைய பசங்க எல்லாருமே சேனல் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களே கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க. ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். ஓகேங்க.